கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி இதில் விட்டு குக்கரை மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு நான் இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாங்க, 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். கடலைப்பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக மலர்ந்து வந்துருச்சு, ரொம்ப ஊறினனால. இப்போ பாருங்கள், இதை அப்படியே வடிகட்டிட்டு பாருங்கள், தொட்டாலே அப்படி மசியுது, அந்த அளவுக்கு வெந்துருச்சு. ஏன்னா அது 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. அதனால் 3 விசில் விட்டோடனே நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை வந்து ஒன்றும் மசிக்கிறப்ப லேசாக வச்சு அந்த வெல்லத்தோடு போட்டு மசித்தாலே போதும். இருங்க வரேன். வந்து அதுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்குவோம். நாட்டு சர்க்கரை இருக்குது, அதை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் எள்ளும் தேங்காயும் வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா தேங்காய் ஈரத்தோடு போட்டால் அந்த பாகு வந்து ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் எள்ளை வறுத்துட்டு அதிலே கொஞ்சம் தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். அந்த அப்போ தான் நீங்கள் மீதி சாமி கும்பிட்டுட்டு கொழுக்கட்டை இருந்ததுன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அதனால் எள்ளு கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்காக போடுறதுனா கூட போட்டுக்கலாம். புரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். கொட்டிட்டு இதிலே கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து ஒரு மூடி தேங்காய் திருவுன அளவுக்கு போட்டு லேசாக வாட்டி எடுத்துருவோம். அந்த ஈரம் போகிற அளவுக்கு வாட்டி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், போதும். சுறுசுறுன்னு அந்த ஈரம் போயிடுச்சுன்னா கொழுக்கட்டை மறுநாள் இருந்தால் கூட கெட்டு போகாத, வாசம் அடிக்காது, நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சாயங்காலத்தில் சாமி கும்பிட்டோம்னா காலையில் சாப்பிட்லாம், காலையில் செஞ்சாலும் சாயங்காலம் நைட்டு வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த தேங்காய் இப்படி வறுத்துட்டோம்னா அந்த பாகு வந்து ரொம்ப தண்ணியாகாது. அவ்வளோதான். இப்போ எடுத்து போட்டு வச்சுக்கலாம். தட்டில் எடுத்துட்டேன். அதை எள்ளை வந்து இந்த கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை, சுத்தமானது தான் இது. இதை நான் போட்டுக்கிறேன். ஒரு 3/4 கப் போட்டிருக்கேன். போட்டு அதோட இந்த பருப்பை நம்ம சேர்த்துடலாம். தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப குழப்பலனாயிடும். இப்படியே நசுக்கி விட்டிங்கனாலே அது மசிஞ்சிடும். வெல்லமாக இருந்தால் கூட தட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நல்லா மண் இல்லாத நாட்டு சர்க்கரை இது. சீக்கிரம் ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப நேரம் பண்ண வேண்டியதில்லை. போலி செய்யணுன்னா கூட இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். நான் வந்து சுகர் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். போட்டுட்டு அதுலேயே இந்த தேங்காயும் போட்டுக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வெல்லம் போடுறப்ப தண்ணி ஊற்றாதீங்க. அப்படியே நீங்கள் அந்த பருப்பை அதில் போட்டு, இல்லைன்னா பருப்பை லைட்டாக கொஞ்சம் மொத்தமாக இருந்த மாதிரி இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டுட்டு போட்டுக்கோங்க. அப்போ பவுடர் ஆகிடும் அது. இது மாதிரி கொலைய வந்துருச்சுன்னா இப்படி போட்டுருங்க. போட்டு மசிச்சு விட்டிங்கன்னா போதும். ஒன்று ஒன்று இருந்தால் கூட அது அப்படியே நைஸாக கடிப்படும், ஒன்றும் ஆகாது. நரிச்சு நரிச்சுன்னெலாம் இருக்காது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள்.
வெல்லம் தட்டுறதுக்கு பதில் இப்போ பாக்கெட்டில் நாட்டு சர்க்கரை கிடைக்குது, அது வாங்கி வச்சுக்கோங்க. அது சுத்தமாகவும் இருக்குது, மண் இல்லாமல். வெல்லமே இப்போ என்னமோ சீனி கலந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது கடையில் வாங்குறது பார்த்தா. ஏதாவது நல்ல கடையில் பார்த்து வாங்கினா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. அப்பயுமே வந்து சீக்கிரம் திரண்டு வந்துருச்சு. நான் கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு 3 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு இது மாதிரி விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அது தண்ணி கொஞ்சம் கூட வச்சு ஆனால் வேக வைங்க. இல்லைன்னா கொல கொலன்னு உங்களுக்கு அதை எடுக்க முடியாது. கூட வச்சு எடுத்துகிட்டு வடிகட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். 1 மணி நேரம் ஊற வச்சா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அதை லேசாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க, வேக வச்சுட்டு. அவ்வளோதான் பாருங்கள். நான் கட் பண்ணாமல் இப்போ எடுத்திருக்கேன் வீடியோவை. இவ்வளோ நேரம் தான் நான் கிளறியிருக்கேன். உங்களுக்கு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்துருச்சு கரெக்டாக. சூடாக இருக்குல்ல, நான் உருட்டி காமிச்சிருவேன். கொஞ்சம் ஆறட்டும், நான் உருட்டி வச்சு காட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இன்னும் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஆற வச்சு இதை உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ தேவையானதை மட்டும் உருட்டிக்கலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இந்த எல்லையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான். அப்படியே நான் கொண்டு போய் ஆற வச்சுட்டு உருட்டி எடுத்துக்கலாம். அது ஆறுறதுக்கு முன்னால் நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுக்குவோம் மாவு பிசைகிறதுக்கு. தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது மாவு எடுத்து அதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு எடுத்துக்கலாம். இது வந்து ஈரரிசி கழுவி உணர்த்தி அரைச்சி வச்ச மாவு. அதில் வந்து நான் இப்போ ஒரு கப் எடுக்கிறேன். ஒரு கப் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். போட்டு ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆனால் ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பே அப்படியே ஊற்றிடாதீங்க. ஊற்றி அவ்வளோதான். அப்படியே இது ஒரு ரெடி ஆறட்டும் கொஞ்சம். இப்போ அந்த பூரணத்தை எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பாருங்கள், ஆறினோடனே எப்படி சூப்பராக உருட்டுற மாதிரி எப்படி வந்துருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ இது உருட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக நீங்கள் தேங்காய் பூரணம் செய்யணுன்னா சின்னதாக உருட்டிக்கலாம். இல்லை மடித்து செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். இதை மட்டும் நான் இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். எப்படி உதிரி உதிரியாக நல்லா இருக்கு பாருங்கள். உருட்டுறதுக்கு எப்படி கட்டியாக அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சின்ன அளவாக கரெக்டாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் மாவு எடுத்து கையில் வச்சுட்டு பாருங்கள் எப்படி சாஃப்டாக அழகாக வருதுன்னு வச்சுட்டு இப்படி வச்சு இப்படி முடிக்கலாம். இந்த ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ செஞ்சு இன்னொன்று வந்து தேங்காய் மாதிரி செய்யலாம்.
இதுக்குள்ளே வச்சு பாருங்கள், அவ்வளோதான். தேங்காய் பூர்ணம் செய்யலாம். இதே மாதிரி இதை செஞ்சு எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இப்போ செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இதை வேறு ஏதாவது ஸ்வீட்டு, போலி, சுயம் எது வேணாலும் செய்யலாம். அது மாதிரி செஞ்சு செய்கிறப்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும், ஒன்றும் ஆகாது. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோன்னா கை போடக்கூடாது. கை போட்டிங்கன்னா கெட்டு போயிடும். கரண்டிலேயே வச்சு இது பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் கையில் வலித்து சும்மா நம்ம வாயில் போட்டுக்கலாம். இதை வந்து திரும்ப இதில் போடக்கூடாது. அவ்வளோதான். அப்படியே மூடி இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எங்கள் அம்மாலாம் விநாயகர் சதுர்த்திக்கு செய்கிறப்ப இது மீதியாச்சுன்னா இதையும் அப்படியே ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு சாமிகிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்ட அப்புறம் தான் தருவாங்க அதை. அதனால் நானும் அப்படியே வைக்கிறேன். அப்புறமா வச்சுக்கலாம். நான் இப்போ மினி இட்லி தட்டில் தான் அதை வைக்க போகிறேன். அதனால் அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அடித்தட்டை சும்மா வச்சுட்டு மேல் தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதை ஃபுல்லாக அடிக்கலாம். அதுக்குள்ளே தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுருக்கேன், அது நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு தண்ணியை கொதிக்க விடுவோம். கொதிக்க வச்சுக்கலாம். வெந்த உடனே எடுத்து கொட்டக்கூடாது, உடஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக ஆறின உடனே எடுத்து சாமிக்கிட்ட வைக்கணும். சூடோடு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் உடனே கை போட்டு எடுத்திங்கன்னா ஒட்டிட்டு வந்துடும். கரெக்டாக இருக்குது. ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நான் இப்படி வச்சிடுறேன். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டினா மாவு ஒட்டிட்டு வந்தாலும் வந்துடும். அதுக்காக நான் அப்படி வச்சுருக்கேன். துணி போட்டு வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் உடனே எடுத்து கொட்டக்கூடாது. அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம எடுக்கணும். தண்ணி கொதிக்கட்டும், அதில் வைக்கலாம். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு.
இப்போ இதை எடுத்து மெதுவாக அதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அது வேகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து புடி கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாம். வாங்க, ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம். நம்ம கப்பு ஃபுல்லாக ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் போட்டுட்டு அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப் எடுக்கிறேன். நீங்கள் வெல்லமாக இருந்தாலும் உடச்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் எடுத்திருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் போட்டுக்கலாம். போதும். இதை வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா இந்த பாகை வந்து காய்ச்சி கொதிக்க விடுவோம். இந்த பாத்திரத்தில் போட்டு இதில் ஒரு கப் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கலாம். அந்த பாகு காய்ச்சலாம். ஓகே, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இது மட்டுமே செஞ்சு ஒரு சுண்டல் வச்சு சாமி கும்பிடலாம் அழகாக. இதோட கார கொழுக்கட்டை கூட நீங்கள் செய்யலாம். பூர்ணம் செய்கிறதும் ஈஸி தான். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வெள்ளை பாகு நல்லா கரைஞ்சிருச்சு. அதை அப்படியே வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூனு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பல்லு பல்லாக கூட போடலாம். எங்கள் வீட்டுக்காரர் கடிக்க முடியாதுன்னு சொல்லுவார், அதனால நான் தேங்காய் துருவலாக சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இப்போ இந்த பாகை ஊற்றி இதில் கிளறிக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றிக்குவோம். ரொம்ப தலை தலைன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாவு இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இல்லைன்னா போதும். இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு, அவ்வளோதான். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன்.
கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு மாவு அதில் சேர்த்துக்கிறேன். போதும், இவ்வளோ சேர்த்தா போதும். அவ்வளோதான். இது அப்படியே சும்மா இப்படியே பிடிச்சி பிடிச்சி இப்படியே பிடிச்சி பிடிச்சி வைக்கிறது தான். அது வெந்தோடனே எடுத்துகிட்டு இதை வச்சிடலாம். வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே மெதுவாக எடுத்துட்டு அடுத்தது அதை வைக்கலாம். அது இப்போ மாவு கொஞ்சம் ஆறவும் கட்டி ஆயிடுச்சு. இதை மெதுவாக எடுத்துடலாம். நம்ம மாவை இப்படி அமுத்தி இது பண்ணுறப்ப அதில் கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அந்த காற்றுல வந்து இது மாதிரி வெடிச்சிடும். அதனால் நல்லா அழுத்தி வச்சு அப்படியே உருட்டி வைங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடலாம். இப்போ தண்ணி அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் இதை வந்து அதில் வச்சு எடுக்கிறேன். அதே மாதிரி 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இதையும் வேக வைக்கும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம இப்போ கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போடுவோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம் போட்டுட்டு இந்த அரிஞ்சு வச்சதெல்லாம் அது கொஞ்சம் வெடித்தோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், சும்மா லேசாக இப்படி பண்ணால் போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
போதும். சும்மா ஒரு 4-5 பரட்டு பரட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு பெருங்காயத்தூள். அந்த வதக்கினதில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து இந்த கப்பி மாவு இருக்குது, இதை அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு அந்த பூரண கொழுக்கட்டை செஞ்சோம்ல, அதில் உள்ள மாவு கொஞ்சம் இருக்குது, அதையும் இதில் நான் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு வந்து ஈரரிசி உணர்த்தி அரைச்சி வறுத்து வச்ச மாவு, எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இருக்கும். அந்த மாவு தான் நான் இப்போ யூஸ் பண்ணேன். நீங்களும் அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. சும்மா அப்படி பிடிச்சி வச்சிங்கனாலே போதும். அப்படியே இட்லி பானையில் வச்சு இதையும் வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் வச்சு நீங்கள் இதோட சுண்டல் வைக்கணும், தேங்காய் பழம், கொய்யா பழம், எல்லா பழமும் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.